A S M INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜலட்சுமி, சித்தா பிசிஷியன். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, PCOS, PCOD இதற்குரிய சொல்யூஷன் என்ன. ஸோ இங்கே நமக்கு ரெமடி வேண்டாம், சொல்யூஷன், இதற்கு ஒரு முழுமையான தீர்வு வேணும். என்ன பண்ணுறது? ஏன்னா நிறைய பேர் நம்ம அதை நோக்கி போகிறதில்ல. ஃபஸ்ட்டு பிசிஓஎஸை பற்றி என்ன அப்படின்னா, நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், பிசிஓஎஸ்னால் ஸ்கேன் பண்ணி பார்த்தா ஒரு கட்டி தான் இருக்கும் அப்படின்னு. அப்படி கிடையாது. மாதவிடாய் யாருக்கெல்லாம் சீராக வரவில்லை, இருபத்தெட்டு முப்பது நாட்களுக்கு ஒரு முறை வரவில்லை, இல்லை கழுத்து பகுதிகள் இந்த மாதிரி அக்கல் பகுதிகளில் கருந்திட்டுகள் வந்து ஏற்பட்டிருக்கிறது, இல்லை தேவையில்லாத ரோம வளர்ச்சி பெண்களுக்கு அப்பர் லிப்பில், தாடை பகுதிகளை, மார்பு பகுதிகளை, அடிவயிற்று பகுதிகளில் அதிக அளவு அடர்த்தியான முடி வளர்ந்திருக்கிறது, அந்த அந்த மாதிரி விஷயம். மாதவிடாயான பொழுது உதிரப்போக்கு அதிகமாக இருக்கிறது, முடி கொட்டுதல் அதிகமாக இருக்கிறது, ஐப்ரோஸ் பயங்கரமாக தின்னிங் ஆகிறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிசிஓஎஸ்ல தான் இருக்கும். இந்த PCOS அப்படிங்கிறது சினைப்பை ஓவரியை சம்பந்தப்பட்ட ஒரு தனி நோய் பிரச்சனை அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா அது முதல் தவறு. அடுத்து ரெண்டாவது, பிசிஓஎஸ்க்கு நான் மருந்து சாப்பிட்டேன், எனக்கு உடனே பீரியட்ஸ் வந்துடும் அப்படின்னு நினைச்சோம்னாலும் அது நமக்கு PCOS cure ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சாலும் தவறான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, இது ஒரு லைஃப் ஸ்டைல் டிஸார்டர். ஓவராக நம்ம மெட்டபாலிசம், ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து தவறாகிறது. ஒரு பெண்ணுக்கு இந்த சிம்டம்ஸ் இருந்தால் PCOS, இந்த பெண்ணுக்கு இதெல்லாம் இருக்கு அப்படின்னா ஒரு மாசத்துல வந்துச்சு, ரெண்டு மாசத்துல வந்துச்சு, பத்து நாள்ல வந்துச்சு, இல்லை பத்து மாசத்துல வந்துச்சு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. வெகு காலமாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவங்களுக்கு அது வெளி தெரிய வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் திங் முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். அந்த பெண் குழந்தைகளுக்கு இன்சுலின் சரியாக உபயோகப்படுத்த முடியாத நிலை. இன்சுலின் சரியாக உபயோகப்படுத்த முடியாத நிலைனா எல்லோருக்குமே சர்க்கரை நோய் தான் வரும், டைப் டூ டயபெட்டிஸ் தான் வரும் அப்படின்னு நினைக்கிறது தவறான ஒரு விஷயம். ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா நவீன மருத்துவத்தில் மருத்துவர்கள் டைப் டூ சர்க்கரை நோய்க்கான சில மருந்துகளை வந்து பரிந்துரைப்பாங்க. ஒன்று அதுக்கும் நோயாளிகள் நான் வந்து இதுக்கு தான் போயிருக்கேன், எனக்கு ஏன் டைப் டூ சர்க்கரை நோய்க்கான மருந்துகள் கொடுக்குறாங்கன்னா, ஏன்னா அங்கே பிரச்சனையே இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் தான். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம், இதில் உடல் பருமன் வந்து இருக்கும், அது குறைக்கணும். நானே ஏற்கனவே கொஞ்சம் ஒல்லியாக தான் இருக்கேன், ஏன்னா நம்மளோட மைண்ட் செட் வந்துருக்கும் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. ஸோ ஆனால் அதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக நம்ம ஏறினோம்னாலே நமக்கு நோய்கள் வந்திருக்கு, எங்கேயோ நம்ம இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஏற்பட்டிருக்கு, அது நமக்கு எங்கேயோ கொஞ்சமாக ஒபிசிட்டியை வந்து, ஒபிசிட்டிங்கிறது ரொம்ப இல்லை, உங்கள் தேக நிலையிலேருந்து நீங்கள் அதிகமானாலும் அதுவும் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் தான். ஸோ இது பல நாட்கள் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம்னா, இன்றைக்கி ஒரு மருத்துவரிடம் போகிறோம், ஒரு ஹார்மோனல் லீப் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த மருந்துகள் எடுத்தவுடன் நமக்கு பீரியட்ஸ் வரும். ரெண்டாவது மாதம் அந்த மருந்து போட்டோடனே கரெக்டாக பீரியட்ஸ் வரும், மூன்று நாட்கள் ஐந்து நாட்கள் நிற்கும், திருப்பி அந்த மருந்தை கொடுப்பாங்க ஒரு சைக்கிளாக. ஓகே, மூணு மாதம் சாப்பிட்டேன், பீரியட்ஸ் ரெகுலராக வந்துருச்சு, எனக்கு PCOS cure ஆயிடுச்சு அப்படின்னு.
ட்ரேசஸ் ஆஃப் ஹார்மோன் கொஞ்சம் இருக்கும், அதோட இது பிளட்ல இருக்கும். ஸோ அடுத்து வந்து என்னென்னா ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் வந்து ஓரளவுக்கு ரெகுலராக வரும். அதன் பின்னர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி போகும், அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. திருப்பி என்ன செய்யும், ரொம்ப ரொம்ப தள்ளி போய் இருக்கும். பட் நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம கண்டிஷன் வேர்சனிங்காக போய்கிட்டு தான் இருக்குது. நோய் நிலையில் மாற்றம் இல்லை, இருக்கக்கூடிய அந்த ட்ரேசஸ் ஹார்மோன் தான் நமக்கு உடலில் மாற்றங்களை ஏற்படுத்துது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எட்டு மாதத்திற்கு முன்னாடி நம்மக்கிட்ட கூட கன்சல்டேஷனுக்கு வந்து ஒரு பெண் வந்து வந்திருந்தாங்க. வந்துட்டு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே வந்து பிசிஓஎஸ் வந்து சரியாயிடுமா, அதே மாதிரி தவறான நாங்களும் வாக்குகள் கொடுத்த மாதிரி பிசி ஃபிஃப்டீன் டேஸ்லேயே சரியாயிடும், சேஞ்சஸ் தெரியணும். சேஞ்சஸ் அப்படிங்கிறது எல்லாரும் நினைக்கிறது பிசிஓஎஸ் சேஞ்சஸ் கழுத்தில் இருக்க கருந்துட்டு உடனே போயிடுமா? போகாது. மீசை மாதிரி முளைத்தது உடனே தாடைகளில் முடி ரோமம் வளர்த்தது போயிடுமா? அதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் க்ரானிக்காக நம்ம ஃபர்தராக இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்ம டிஹெச்இஏஎஸ் ஹார்மோன் எவ்வளோ இருக்குது இப்படின்னு இன்வெஸ்டிகேஷன்ஸ்க்கு தான் நம்ம நிறையா வந்து நம்ம செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்போ தீர்வு அப்படிங்கிறது என்ன? மருந்துகள் தீர்வானா? கிடையவே கிடையாது. வாழ்வியல் முறைகளில் தான் தீர்வு. அதை நம்ம யாரும் ஃபாலோ பண்ணுறதே இல்லை. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னென்னா, அண்டத்தில் உள்ளதே பிண்டம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சூரியன் உதித்தல் மறைதல் இதுக்கேற்றவாறு தான் நம்ம வாழ்வியல் முறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுக்கு இயந்து தான் போகணும். அதுலேருந்து நம்ம கொஞ்சம் கிராஸ் ஆகி போனோம்னா நம்ம உடம்பு ஏற்றுக்கொள்ளவே எவ்வளோ பெரிய ஆளானாலும் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்படும். அப்போ யாராக எல்லோருமே சீக்கிரமாக எழுந்திருக்கிறோம். ஆனால் பெண் குழந்தைகள் ஆறு மணிக்கு மேலே படுத்திருக்க கூடாது, எந்திரிச்சிடணும். ஸோ இரவு உறக்கம் அப்படிங்கிறது மேக்சிமம் டென் தேர்ட்டி, அதை தாண்டி படுக்கக்கூடாது. இல்லை நான் இந்த வேலை செய்கிறேன் அந்த வேலை செய்கிறேன் அப்படின்னா நம்ம செய்யலாம், தூங்கலாம். ஆனால் உடம்பு அதை ஏற்காது. உடம்பு அதனுடன் வழியில் தான் போகும். அதை டிஸ்டர்ப் பண்ணோம் அப்படின்னா அது வேலையை விட்டு ஒதுங்கி கொண்டு நமக்கு நோய்களை தான் ஏற்படுத்தும். அடுத்து இரண்டாவது உணவு. ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி இது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறப்ப இந்த ஸ்பைக் இன்சுலின் லெவல் வந்து அடிக்கடி மாறும். நம்மளோட மைண்ட் செட் என்ன அப்படின்னா, எங்கே இந்த பெண் குழந்தைகளுக்கு நம்ம வருது அப்படின்னா கண்டினியூஸ் ஃபீடிங் அப்படியே கொடுத்து கொண்டே இருக்கிறது. அவங்களுக்கு தேவையோ தேவையில்லையோ அப்படின்னு நம்ம அந்த கண்டினியூஸ் ஃபீடிங் கொடுக்கும் பொழுது அவர்களுடைய அந்த உணவு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது, அதாவது இன்சுலின் யூட்டிலைசேஷன் உபயோகப்படுத்த தன்மைங்கிறது குறைய ஆரம்பிக்கும். தேவையை மீறி அவர்களது உடல் உழைப்பை மீறி அவங்க எவ்வளோ கலோரிஸ் பேர்ன் பண்ணுறாங்க அதையும் மீறி நம்ம உணவு எடுப்பதனால என்ன ஆகும் அப்படின்னா அவர்களுக்கு இந்த பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அது ஒன்று. மற்றொன்று துரித உணவுகள், நிறைய அல்ட்ரா ப்ராசஸ் ஃபுட்ஸ், அதில் தேவையில்லாத நிறைய ஹைட்ரஜனேட்டட் ஆயில்ஸ்னு போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க அது. அதுக்கப்புறம் ரீஃபைன்டு வீட்டுன்னு போட்டிருப்பாங்க, இல்லைன்னா மைதா போன்றவை என்ன அப்படின்னா ஒரு சாலிடான கார்ப்ஸை வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ இது எல்லாம் வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணாத பொழுது ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகும். இந்த ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகிறது கல்லீரலில் பாதிப்புகளை ஏற்படுத்தி சில கன்வர்ஷன் முறையை பாதிப்படைய செஞ்சு கருமுட்டை, அதாவது பெண்களுக்குரிய ஹார்மோன் கொஞ்சம் குறைஞ்சு ஆண்களுக்குரிய ஹார்மோன் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆரம்பிக்கும். அப்போ கருமுட்டை இருக்கும், ஆனால் சீராக வளர்ந்து இருக்காது. ஒரு ஸ்டேஜில் வளர்ந்து வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிடும். ஸ்டாப் ஆகி ஸ்டாப் ஆகி ஸ்டாப் ஆகி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் நீர்க்கட்டிகளாக இருக்கும். இந்த நீர்க்கட்டிகள்லேருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவுட்டர் இதில் கொழுப்பு போன்ற ஒரு இது பண்ணி வச்சுட்டு ஃபர்தராக அது அப்படியே வந்து வச்சிரும், கல் போன்று வந்து ஆக்கிரும். இதுலேருந்து ஒரு செக்ரீஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்குரிய ஆண்ட்ரோஜன் ஹார்மோன் வரும். ஸோ அதனால தான் மீசை முளைத்தல், அடுத்து தாடைகளில் முடி முளைத்தல் போன்றவை வந்து ஏற்படும். ஸோ இது எல்லாமே ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் ஒன் மந்த்தில் சேஞ்சஸ் தெரியுமானா தெரியாது. ஸோ அப்போ நம்ம தவறுகள் நெருநா வெகு நாட்களாக செஞ்சது. அப்போ கொஞ்சம் பொறுமையாக நம்ம பண்ணோம், வாழ்வியல் முறை, உணவு முறை, மருந்துகள் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இதை சரியாக கொண்டு வர முடியும். சில பேர் என்ன பண்ணுறாங்க, அப்பொழுதைக்கு பார்த்துட்டு ஏதோ மெடிசன்ஸ் எடுத்துட்டு ரப்சர் பண்ண வச்சுட்டு கன்சீவ் ஆயிடுவாங்க. பட் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு சில ப்ராப்ளம் வரும், யூட்ரைன் ஃபைப்ராய்டோ அடினோமயோசிஸோ. அதனால வாழ்வியல் முறையை சீர் பண்ணும், உணவு முறைகளில் சீராக இருக்கணும். துரித உணவுகள், அல்ட்ரா ப்ராசஸ் ஃபுட்ஸ், அதிக மைதா, அதிக மாவுச்சத்துள்ள உணவுகளை கண்டிப்பாக வந்து தவிர்க்கணும். நிறைய நார்ச்சத்து உள்ள பழங்கள், காய்கறிகள், அசைவம் சாப்பிடலாமானா தாராளமாக சாப்பிடலாம், அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. பிராய்லர் கோழி சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படிங்கிறப்ப அது இருவேறு சர்ச்சைகள் இருக்கு. ஸோ ஒரு சாரார் அதுக்கு நிறைய வந்து ஓகேன்னு சொல்றாங்க, ஒரு சாரார் மருத்துவ உலகமே அது வேண்டான்னு சொல்லுது. ஸோ நம்ம அதுக்கு ஏன் போகணும்? நம்ம பாரம்பரியமான நாட்டுக்கோழி எடுத்துக்கணும். நாட்டுக்கோழிக்கும் இந்த மாதிரியெல்லாம் கொடுக்கறது இல்லையா அப்படின்னா நம்ம அந்த நாட்டுக்கோழியை ரொம்ப வெயிட் இருக்கக்கூடாது. ஸோ நார்மலாகவே நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் பாயிண்ட் ஃபோர் கேஜி அவ்வளோதான், ரெண்டு கிலோ அப்படின்லாம் வராது நாட்டுக்கோழி. ஸோ அதை நீங்கள் தோல்லாம் எடுத்தீங்கனாலே அது ரொம்ப இதாக தான் இருக்கும், எந்த இதுவும் கிடையாது. மீன்கள் நிறையா வந்து சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரி உணவு முறைகள் ஃபாலோ பண்ணிட்டு சீட் சைக்கிள் ரொம்ப முக்கியம். சீட் சைக்கிள் எதற்கு அப்படின்னா இந்த ஹார்மோன் கன்வெர்ட்ஷப்பை சில சத்துக்கள் தேவை, சில என்சைம்கள் தேவை, ஜிங்க் போன்றவையெல்லாம் தேவை. அது வந்து இந்த சீட்ஸில் இருக்குது. அப்போ பீரியட்ஸான ஃபர்ஸ்ட் டேலேருந்து ஃபோர்டீன்த் டே வரைக்கும் காலையில் என்ன எடுக்கணும்னா flaxseed, pumpkin seed powder பண்ணி ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுக்கணும். ஃபிஃப்டீன்த் டேலேருந்து டுவெண்ட்டி எய்த் டே வரைக்கும் சூரியகாந்தி விதை, எள்ளு ரெண்டும் ரெண்டு டீஸ்பூன் வந்து எடுக்கணும். சிறுநீரக கற்கள் இருக்குது அப்படின்னு ஹிஸ்ட்ரி இருக்கிறவங்க லெமன் ஜூஸோடு எடுக்கிறது நல்லது. யாராக இருப்பினும் லெமன் ஜூஸோடு எடுக்கிறது ரொம்ப நல்லது. அதற்கடுத்து என்ன பண்ணணும், இது காலையில் எம்டி ஸ்டமக்கில் எடுக்கணும். உணவு முறைகளில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டில் என்ன பண்ணணும் அப்படின்னா காலை அந்த ஃபஸ்ட் பீரியட்ஸான ஃபஸ்ட் டேலேருந்து ஃபிஃப்த் டே வரைக்கும் எள்ளுருண்டை எடுக்கணும். இல்லை அப்படின்னா எள்ளு பொடி போட்டாவது இட்லி சாப்பிடணும். அடுத்து சிக்ஸ்த் டேலேருந்து ஃபோர்டீன்த் டே வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளுந்தங்களி எடுக்கணும்.
பதினைந்தாவது நாட்கள்லேருந்து இருபத்தெட்டாவது நாட்கள் வரைக்கும் வெந்தய கஞ்சி, வெந்தய களி வந்து எடுக்கணும். யூஸ்வலாக நமது A S M INFO சேனல்லையே இதை செய்முறை விளக்கமாக செய்து காட்டியுள்ளேன். ஸோ லிங்க்ல இருக்க டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்து அது மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி உணவு முறை எடுத்துட்டு அதன் அடிஷ்னலாக என்னென்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணணும். டெய்லி ஒரு ஒரு மணி நேரம் வந்து நம்ம ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, அது எப்படி வேணால் பண்ணலாம். நீங்கள் டான்ஸ் ஆடுறீங்களோ, சூரிய நமஸ்காரம் பண்ணுறீங்களோ, வாக்கிங் போகிறீங்களோ, எது வேணுமாவது பண்ணிக்கலாம். ஆனால் அந்த ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கணும். நான் வீட்டுக்குள்ளேயே நடக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஸோ இதை ஃபாலோ பண்ணோம்னா பிசிஓஎஸை நம்ம ரிவர்ஸ் பண்ணி நார்மலாக்கலாம். ஸோ உங்கள் தூக்க நிலையும் விழிப்பு நிலையும் சீரான டைமில் இருக்கணும். உணவு முறைகளில் துரித உணவுகள் அந்த மாதிரி விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணும். அதிக மாவுச்சத்துள்ள உணவுகளை வந்து ரீஃபைன்டு கார்போஹைட்ரேட்ஸை அவாய்ட் பண்ணும். ஸோ சீட் சைக்கிள், அதே மாதிரி இந்த உளுந்தங்களி, இந்த காம்போ சொன்னேன் பார்த்தீங்களா, இதை ஃபாலோ பண்ணால் பிசிஓஎஸை நம்ம ரிவர்ஸ் பண்ணி நார்மலாக கொண்டு வந்துடலாம்.